ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பெண்களுக்கான முத்தான வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம வீட்டில் டப்பா இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா மூடி எல்லாம் குப்பையில் தூக்கி போட்டுருவோங்க. அந்த மாதிரி குப்பையில் தூக்கி போடாதீங்க. அந்த மாதிரி வேஸ்ட்டான பொருளை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் நம்மளே ரெடி பண்ணிடலாங்க. இதனால் நமக்கு பணமும் சேவ் ஆகுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் பார்த்தீங்கன்னா மூடி இல்லாமல் 2 டப்பா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இது போல் எந்த டப்பானாலும் எடுத்து வச்சுக்கோங்க. மூடி இல்லாமல் 2 டப்பாவும் ஹீவனாக வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே இருக்கக்கூடிய செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் செல்லோ டேப் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த செல்லோ டேப் வச்சுட்டு டப்பாவை ஹீவனாக வச்சுட்டு 2லேருந்து 4 சுத்து போல் நல்லா டைட்டாக சுற்றிக்கணுங்க. நான் சுற்றுற மாதிரி நீங்களும் இதே போல் நல்லா சுற்றி எடுத்துக்கணுங்க. டைட்டாக கொஞ்சம் கூட லூஸ் விடாமல் கரெக்டாக சுற்றி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் டப்பா கீழே விழாமல் கரெக்டாக ஹீவனாகவும் இருக்கும், கரெக்டாக டைட்டாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், 4 சுற்று போல் சுற்றிட்டேன். இப்போ நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு கை வச்சு அழுத்தி விடுங்க. அப்போதாங்க அந்த டேப்போட நல்லா டப்பா எல்லாம் ஒட்டியிருக்கும். டேப்பும் நல்லா அழுத்தி விடுங்க. பாருங்க, எல்லாமே அழுத்தி விட்டாச்சு. பார்க்குறதுக்கு இப்பயும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம செல்லோ டேப் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் செல்லோ டேப் எடுத்திருக்கேன். இந்த செல்லோ டேப் ரேட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம செல்லோ டேப் மேலே ஒட்டிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 சுற்று போல் ஃபஸ்ட்டு நம்ம சுற்றிக்கலாம். இப்போ 2 சுற்று ஆயிடுச்சுங்க. இப்போ சிசர் வச்சு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த செல்லோ டேப் வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. அந்த டப்பாவோட ஒட்டுற வரைக்கும் நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போ அழுத்தி விட்டாச்சுங்க. சென்ட்ரல் நான் கை வச்சிருக்கேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நான் கட் பண்ணிட்டேன். இன்னொரு சைடு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஒரு சைடு கட் பண்ணிவிட்டு அந்த டேப்பை டப்பாவோடய நல்லா ஒட்டி விட்டுருங்க, கலண்டு விழாத அளவுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு டேப்பை ஒட்டுறீங்களோ அந்த அளவுக்கு டைட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, நான் ஒட்டிட்டேன். மறுபடியும் நான் அதே செல்லோ டேப் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு டப்பால் ரவுண்ட் ஃபுல்லாகவே சுற்றிட்டு வந்துடுறேங்க. கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா 2 சுற்று போல் நல்லா சுற்றிருக்கேன். டேப்பை கை வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்று ஃபுல்லாகவே சுற்றிட்டேன். மறுபடியும் நான் இன்னொரு சுற்றி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ரெண்டுமே நம்ம சுற்றி முடிச்சுட்டு கட் பண்ணிவிட்டு கை வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. அப்போதாங்க டேப் கலண்டு விழாமல் அப்படியே டைட்டாக பிடிச்சிருக்கும். நீங்களே பாருங்கள், 2 சுற்றுமே சுற்றி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுபடியுமே நான் எல்லோ கலர் செல்லோ டேப் எடுத்துக்கிறேங்க. கரெக்டாக பாட்டிலில் சென்ட்ரல் நம்ம திரும்பவும் சுற்றிக்கலாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம டேப் டைட்டாக சுற்றுறோமோ அந்த அளவுக்கு டப்பா கலண்டு இல்லாமல் அப்படியே இருக்குங்க. மறுபடியும் நான் 2 சுற்று போல் சுற்றிட்டு நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு பாருங்க, நான் 2 சுற்றுமே சுற்றி முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குங்க. மறுபடியுமே நான் எல்லோ கலர் கோல்டன் கலர் எடுத்துக்கிறேங்க டேப்பு. மறுபடியும் கொஞ்சமாக சென்டரில் நான் சுற்றிக்கிறேங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காக தாங்க. நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்க செல்லோ டேப், அப்படி இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக நான் 2 சுற்று போல் சுற்றிட்டுங்க. இப்போ நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிடலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா டேப் எல்லாம் நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லையுமே இருக்கக்கூடிய டபுள் டேப் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட டபுள் டேப்புன்னா எல்லா கடையிலுமே கிடைக்குங்க. 15 ரூபாங்க. இந்த டபுள் டேப் வாங்கி வச்சுக்கினா நிறைய யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா டப்பா அடிப்பகுதியில் கரெக்டாக ஈவனாக அளவுக்கு அந்த செல்லோ டேப்பை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. பாருங்க, டப்பா எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் செல்லோ டேப்பை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டப்பாவோட அடிப்பகுதியில் டபுள் டேப் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டுமே ஈவனாக இருக்குது. நான் டபுள் டேப்பை தாங்க செல்லோ டேப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நம்ம மேலே இருக்கிற கவர் எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு எங்கே தேவையோ அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நீங்கள் சிசரு, ஸ்பூனு எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாங்க. நீங்களே பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த tips என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்த நான் டிப்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லையுமே முட்டை குழம்பு வைப்போம். அந்த முட்டை குழம்போட தூக்கி போடாதீங்க. அதை வச்சு சூப்பரான ஒரு ஐடியா பண்ணலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாருக்குள்ளே உடச்ச முட்டையோட ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மிக்சி ஜாடி ஷார்ப்பாக இல்லைன்னா கண்டிப்பாக இது ஷார்ப்னஸ் ஆகுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், நல்லா நைஸ் ஆகிடுச்சு. இப்போ அந்த தூளியும் கீழே தூக்கி போட்டுறாதீங்க. அந்த தூளை கடைசியில் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குங்க. அந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா பிளேட் நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. நீங்கள் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி பாருங்கள். தேங்காய் நல்லாவே அரைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பவுலில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் நிறைய கருத்து போன கரை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பாத்திரம் நல்லா மங்கி போயிருக்குங்க. அதனால நம்ம முன்னாடியே மிக்சி ஜாரில் முட்டையும் உப்பும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்குங்க. இது கூடவே நான் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சு எடுத்திருக்கேன். சுடு தண்ணி அந்த கரை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
பாருங்க, நான் தண்ணி ஊற்றிட்டேன். அப்படியே ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் நீட்டாக க்ளீன் பண்ணி பாருங்க, ரொம்ப க்ளீனாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 நிமிஷம் தாங்க ஊற வச்சுருப்பேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா ஊறியும் நல்லா பொங்கியும் இருக்குது. இந்த தண்ணியை ஒரு டம்ளருக்குள்ள ஊற்றி வச்சுட்டு ஒரு நார் எடுத்துக்கோங்க. நார் எடுத்துட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த பாத்திரம் பார்த்து நல்லா மங்கி போன கரையெல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த தீஞ்சு பிடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் ஆகுங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 நிமிஷம் தாங்க ஊற வச்சேன். அதனால தாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு தேய்க்கிறேன். நீங்கள் கரெக்டாக அரை மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப க்ளீனாக வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் மங்கி போன பாத்திரம் இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ பாருங்க, நார் வச்சுட்டு நல்லா தேய்க்கிறேங்க. நார் வச்சு போகலனாலும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. நீங்கள் சிசர் எடுத்துட்டு எங்கே ரொம்ப கருத்து போயிருக்கோ அந்த இடத்துல நீங்கள் கீறி விட்டாலே போதுங்க. அந்த கருத்து போன அழுக்கெல்லாம் வந்துடும். நம்ம நார் வச்சு தேய்க்கும் போதே ஓரளவுக்கு அந்த கருத்து போன அழுக்கெல்லாம் வந்துடுச்சுங்க. நீங்களே பாருங்க, ஒரு சில இடத்துல வரல. அதனால நான் சிசர் வச்சு லைட்டாக கிழிச்சு விடுறேங்க. பாருங்க, அந்த அழுக்கெல்லாம் அப்படியே வெளியே வருதுங்க. நீங்களும் இதே போல் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப க்ளீனாக வருங்க நார் போட்டு தேய்க்கும் போதே. இப்போ நான் சிசர் வச்சுட்டேன். வச்சுட்டு நார் எடுத்துக்கோங்க. நார் போட்டு மறுபடியும் நான் தேய்ச்சிக்கிறேங்க. கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் போல் தேய்ச்சிட்டுங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நான் தேய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கழுவிட்டு வந்துடலாங்க. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லியும் பார்க்கலாங்க. நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் விம் ஜெல் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் நார் போட்டு தேய்ச்சிக்கலாங்க. எதுக்காகன்னு பார்த்து நம்ம முட்டை ஓடு போட்டு தேய்ச்சோம் இல்லையா, அந்த வாசனை வரும். அதுக்காக கொஞ்சமாக விம் ஜெல் ஆட் பண்ணிட்டு நல்லா நார் போட்டு தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு கழுவி வந்துடலாம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லார் வீட்லையுமே கொட்டை வச்சிருப்போம் இல்லையா, மூக்கல்ல பச்சை பட்டாணி இல்லை பயிர் வகை ஏதாச்சும் வச்சுருப்போம். அந்த கொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புழு பூச்சி வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சால்ட்டு போட்டு நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு மாதம் வரைக்கும் தாங்க. இந்த மெத்தட் ட்ரை பண்ணிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் உங்கள் கொட்டையிலிருந்து கொஞ்சம் ஒரே ஒரு வண்டு கூட வராதுங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ தூள் தாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் டீ தூளும் ராஜ்மாவும் ஒன்றா தான் வச்சுருந்தேன். தெரியாதத்தனமாக கொட்டிடுச்சுங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. நான் புழு வச்சுருக்கோம் இல்லை வண்டு வச்சுருக்கோம் தூக்கி போடலான்னு நினைக்கும் போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரே ஒரு வண்டு கூட கிடையாதுங்க. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த டீ தூள்னால தான் கொஞ்சம் கூட வண்டு வரலன்னு சொல்லிட்டு. அதனால கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பயிர் வகையோ இல்லை இந்த மாதிரி கொட்டைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. டீ தூள் ஆட் பண்ணிக்கினா கொஞ்சம் கூட 6 மாதம் ஆனால் கூட ஒரே ஒரு வண்டு கூட வராதுங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் பாட்டிலோட மூடிக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பின் எடுத்துக்கலாங்க. பின் எடுத்துட்டு அந்த வாட்டர் பாட்டில் மூடியில் ஒரு 7-8 ஓட்டை போட்டுக்கலாங்க. ஒரு பின்னு வச்சு நீங்கள் ஓட்டை போட்டுக்கலாங்க. நீங்களும் இதே போல் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7-8 ஓட்டை போட்டு முடிச்சாச்சுங்க. ஓட்டை போட்டதுமே இந்த மூடியை எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நம்ம பாட்டிலும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரை நம்ம தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி பிடிச்சிட்டு வந்தோடனே இந்த பாட்டிலை நம்ம ஊற்றிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை பாட்டில் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றிட்டு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விம் ஜெல் எடுத்துக்கலாங்க. நீங்கள் விம் ஜெல் இல்லைன்னா ஷாம்பு எடுத்துக்கோங்க. ஆனால் விம் ஜெல் எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் விம் ஜெல் பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மட்டும்தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். அரை டம்ளர் தண்ணிக்கு 1/4 டீஸ்பூன் மட்டும்தாங்க விம் ஜெல் ஆட் பண்ணியிருக்கேன். விம் ஜெல் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம மெயினாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம கழுவுனா கூட பாத்திரம் அந்தளவுக்கு பளிச்சுன்னு இருக்காது. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் போல் நல்லா குலுக்கிக்கோங்க. சால்ட்டும் விம் ஜெல்லும் நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டுங்க. இப்போ பாருங்க, ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா நொர நொறையாக வந்திருக்குங்க. இப்போ இதை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. பிளேட் எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ஊற்றி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லிக்விட் ஊற்றி ஊற்றி கழுவுறத விட இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக விம் ஜெல்லும் சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா பாத்திரமும் பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு வேலையும் மிச்சங்க. ரொம்ப சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிருங்க. நீங்களே பாருங்கள், நான் கையில் மட்டும்தான் தேய்க்கிறேன். நார் போட்டு கூட தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு நீங்களே பாருங்க. மறக்காமல் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டு ரப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. குப்பையில் மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸில் செவுத்துல எங்கேயாச்சும் பசங்க பென்சிலை கிறுக்கிறதோ இந்த மாதிரி அழுக்கு இருந்துச்சுன்னா நம்ம அந்த ரப்பரை வச்சு அழிச்சாலே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. ரப்பர் வச்சு அழுத்திட்டு நல்லா அழிச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஈர துணி வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னா ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆயிருங்க. அதே போல் நம்ம செவுத்துல எங்கேயாச்சும் பென்சில் கரை இருந்துச்சுன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் பேக்கெட் எடுத்துருக்குங்க. மஞ்சள் தூள் டப்பாவில் கொட்டி வச்சுட்டேன். அந்த பேக்கெட் கவர் பார்த்தீங்கன்னா குப்பையில் மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த டர்மரிக் பவுடர் லெட்டர்ஸை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் டப்பா இல்லை சர்க்கரை டப்பா எதுக்கும் நம்ம நேம் எழுத மாட்டோம். இந்த மாதிரி நம்ம பேக்கெட் வாங்கி வைக்கும்போது அந்த லெட்டர்ஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்து அந்த டப்பாவில் நம்ம ஒட்டி வச்சுக்கிட்டா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கும் நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாங்க. நம்ம லெட்டர்ஸ் மட்டும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி தள்ளிடுங்க. அவ்வளோதாங்க. நான் லெட்டர்ஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் மஞ்சள் டப்பாவும் எடுத்துக்க போகிறேங்க. மஞ்சள் டப்பாவில் பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுக்கிறதுக்காக ஒரு செல்லோ டேப் எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லை நீங்கள் கம் போட்டு ஒட்டிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா டபுள் டேப் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம டர்மரிக் பவுடர்னு சொல்லிட்டு கட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதே சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் இதே போல் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம்மு போட்டு நீங்கள் ஒட்டிக்கலாங்க. எந்த கம்முனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மேலே இருக்கிற பேப்பரை எடுத்துட்டேன். பேப்பரை எடுத்துட்டு நம்ம டர்மரிக் பவுடர்ன்றத கரெக்டாக நம்ம ஒட்டிக்கலாங்க. கரெக்டாக நீங்கள் ஒட்டிட்டு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிருக்குங்க. நீங்களாக எடுத்து போடுற வரைக்கும் அந்த பேப்பர் கீழே விழுகாதுங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த tips என்னன்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. அடுத்த tips பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீட்லையுமே கேன் தண்ணி எடுப்போம். அந்த மூடியை பார்த்தீங்கன்னா கீழே தூக்கி போட்டுரும் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டர் எடுத்து வச்சுக்கலாங்க. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. சிசரும் எடுத்துக்கிட்டுங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதிகமாக கட் பண்ணிடாதீங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் அதிகமாகவும் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவும் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்களே பாருங்க. இதே போல் நம்ம ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன்.
நான் ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட் நான் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணியிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைட்டர் எடுத்துக்கோங்க. லைட்டரை வச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணுன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி கொடுங்க. அப்போ தான் நமக்கு லைட் வர வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணியிருக்கேன். மேலே இன்னும் ஒரு கொஞ்சம் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. மேலேயும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம லைட்டர் வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ லைட்டர் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா டபுள் டேப் எடுத்துக்கோங்க. டபுள் டேப் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேக் சைடில் கொஞ்சமாக ஒட்டிக்கலாம். நீங்களே பாருங்கள், கரெக்டாக சென்டரில் ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இந்த டப்பாவை எடுத்து ஒட்டிக்கலாங்க. இப்போ நான் ஒட்டியும் வச்சும் காமிக்கிறேன், பார்க்குற வாங்க. இப்போ பாருங்க, நான் ஒட்டிட்டேன். டைல்ஸ் தாங்க ஒட்டிருக்கேன். நல்லா டைட்டாக இருக்குது. அதே போல் லைட்டரும் எடுத்து மேலே வச்சுட்டேன். ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்குங்க. நான் கீழே வச்சு தள்ளி கூட பார்த்தேன், ஆனால் கீழே விழுகலைங்க. கண்டிப்பாக இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதனால உங்கள் வீட்டில் பணமும் மிச்சமாகுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.